எல்லாம் இதுல போடுங்க. இலதலை என்னென்ன இலதலை இருக்கு, எருக்கலை எல்லாம் வெட்டி போடுங்க.
போடலாமா சார்?
இடையில ஒரு வருஷம் வாழை நடுங்க. சென்டர்ல ஒவ்வொரு வாழைக்கும் 10 அடி இடைவெளி.
இந்த நெட்டில்
சூரிய ஒளி தரையில படக்கூடாது. கொடை மாதிரி வாழை புடிச்சிட்டு நிக்கணும்.
பச்சை போடலாமா, நாளைப்பூ என்ன போடலாம் சார்?
உங்களுக்கு எதை விற்க முடியுமோ போடுங்க. G9 போட்டா பச்சை போட்டா போடுங்க, செவ்வாழை போடுங்க, ஒண்ணுக்கு ஒண்ணு குழி எடுங்க, ஆட்டுப்புழுக்காய் போடுங்க, வாழையை வைக்க. செவ்வாழை வச்சா ஒரு தாறு 30 கிலோ, 30 ரூபா வச்சா 900 ரூபா. தாரை வித்துக்கிட்டு தண்டு இருக்குமா?
ஆமாம் சார்.
அதுதான் உரம். இப்ப இந்த கழிவு எல்லாத்தையும் போட்டுட்டாமா?
சார் முழுசா ஃபுல்லாக நெட்டாக போட்டு வந்துடணும்.
ஆமாமா,
போட்டு மண்ணை போட்டுறணுமா? அப்படியே இருக்கணும்
காஞ்ச பண்ணாட ஓலைகள், வேஸ்டுகள், அடுத்து வாழை போட்டா வாழையினுடைய சருகு, தண்டு, வாழை தார கடையில வித்துருங்க.
சார்.
அதை இங்க போட வேணாம்.
கடையில் தண்ணி.
அதுக்கு பிறகு ஆட்டு புழுக்கா இருக்கா, இதை இதுல கொட்டுங்க.
ஆமாம் சார்.
இப்படி முழு வட்டத்துல செய்யணும்.
ம், வட்டத்தில் போட்டுறது.